நண்பர்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. வாசிக்கிற நல்ல கவனிங்க இந்த வசனத்தை. அப்பொழுது நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில் அநேக செய்திகளை, அநேக பிரசங்கங்களை நாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? பொதுவாக யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்துல ஆண்டவர் சொன்னாங்க பாருங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார். அந்த வசனத்தோட ஒப்பிட்டு இந்த வசனத்தை அநேகர் தியானித்து கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் அப்படின்னு நம்மை உற்சாகப்படுத்தி இருக்கிற செய்தியை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்தை நீங்க சரியா வாசித்தால் இதனுடைய அர்த்தம் வித்தியாசமானது. த கான்டெக்ஸ்ட், இதனுடைய அடிப்படை ரொம்ப வித்தியாசமானது. இது சாதாரணமாக ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பற்றி கூறாமல் இன்னும் ஆழமான பல ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த முழு தீர்க்க தரிசன புத்தகத்தையும் வாசிக்க வேண்டும். நான்கு அதிகாரங்கள் உள்ள இந்த மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் பழைய ஏற்பாட்டுல கடைசி புத்தகமாக இருந்தாலும் கூட நம்முடைய கர்த்தர் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இதில் உள்ள வசனங்களை எடுத்து போதித்திருக்கிறார். பவுல் தம்முடைய நிருபத்துல இதில் உள்ள வசனங்களை எடுத்து எழுதியிருக்கிறார். ரொம்ப முக்கியமான ஒரு தீர்க்க தரிசன புத்தகம் தான் மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம். இப்போ இந்த மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல எழுதியிருக்கிற தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை திரும்பவும் காண்பிப்பேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையின் அர்த்தத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த திரும்பவும், ஒன்ஸ் அகெயின், அந்த திரும்பவும் என்கிற வார்த்தையை ஆழமா மனதுல பதித்துக் கொள்ளுங்கள். சரியா? இப்ப நீங்க முதல் அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாருங்க. முதல் அதிகாரம் ஆறாம் வசனத்திலேயே உங்களுக்கு புரிஞ்சுக்கும் இது யாருக்காக எழுதப்பட்டிருக்கிறது. இது யாருக்காக எழுதப்பட்டிருக்குன்னா ஜீவனுள்ள தேவனை அசட்டை பண்ணுகிற ஊழியக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக எழுதப்பட்டிருக்கிறது. மல்கியா தீர்க்கதரிசன புத்தகம் வந்து மேக்சிமம் கர்த்தருடைய ஊழியர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான். அதிலும் தேவனை அசட்டை பண்ணுகிற ஊழியக்காரர்களுக்கு எச்சரிப்பாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் தீர்க்கதரிசன புத்தகம் தான். நீங்க நல்லா படிச்சு பாருங்க.
முதல் அதிகாரம் ஆறாம் வசனம். எப்படி வந்து அவங்க தேவனை அசட்டை பண்றாங்களாம்? முதலாவது அந்த ஏழு, எட்டு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு வசனங்கள்லாம் படிச்சு பாருங்க. முதல் அதிகாரம் ஏழு, எட்டு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு படிச்சீங்கன்னா அங்க ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு. அவர்கள் தேவனுடைய பலிபீடத்திலே அசுத்தமானதை படைத்தார்கள், நசல் கொண்டவைகளை படைத்தார்கள். அது அர்த்தம் என்ன? தேவனுக்கு பயப்படாமல் நிர்விசாரமாக ஊழியம் செய்தார்கள். தேவனுடைய வார்த்தைகளை பயபக்தியோடு பகுத்து போதியாமல் நிர்விசாரமாக ஏதோ ஒன்றை ஜனங்களுக்கு பிரசங்கிப்பது, பிரசங்கம் என்கிற போர்வையில எதையாவது ஒன்றை ஜனங்களுக்கு பிரசங்கிப்பது, அல்லது ஆராதனை அப்படிங்கிற போர்வையில எப்படி வேண்டுமானாலும் அதை நடத்துவது, தெய்வ பயம் இல்லாமல், நல்லா கவனிங்க, தேவ பயம் இல்லாமல் நிர்விசாரத்தோடு செய்யப்படுகிற ஊழியங்கள் தேவனை அசட்டை பண்ணக்கூடியதாக இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டு, நீங்க அதே மல்கியா தீர்க்கதரிசன புத்தகம் முதல் அதிகாரம் பத்தாம் வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அங்க ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு, கூலிக்காக ஊழியம் செய்வது. கூலிக்காக ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கும். கூலி இல்லாம தேவனுடைய பலிபீடத்துல நீங்க அக்கினியை கூட கொளுத்த மாட்டீங்க, கதவை கூட சாத்த மாட்டீங்க அப்படின்லாம் எழுதப்பட்டிருக்கு. தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியை கொண்டு தெளிவாக பேசிய வார்த்தைகள். சோ மணி மைண்டட் மினிஸ்ட்ரிஸ், பணம் மாத்திரம் நோக்கமாக வைத்து செய்யப்படுகிறதான ஊழியங்கள் அல்லது ஊழியர்கள் தேவனை அசட்டை பண்ணுகிறார்கள். மூன்றாவது நீங்க பாத்தீங்கன்னா அதே மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு. வழி விலகி, சரியா, நல்ல பாதைகளை விட்டு வழி விலகின ஊழியர்கள் பிறரை இடற பண்ணுகிறார்கள். தாங்களே என்ன கேட்டின் பக்கமாக சாய்ந்து விடுவது, பாவத்தின் பக்கமாக சாய்ந்து விடுவது, வழி விலகி விடுவது. இதனால் அநேக விசுவாசிகளுக்கு இடரலாக இருப்பது. அழகா எழுதப்பட்டிருக்கு, படிச்சு பாருங்க இதெல்லாம் நீங்க. கடைசியா ரெண்டு பதினேழு, மல்கியா ரெண்டு பதினேழுல துன்மார்க்கனை நீதிமான் என்று சொல்லி தேவன் அவன் மேல் பிரியமாக இருக்கிறார்னு சொல்லி ஜனங்களுக்கு போதிப்பது. ஒரு துன்மார்க்கனை பார்த்து அவனை எச்சரிக்காம, என்ன அவனுக்கு தேவனுடைய பயத்தை குறித்து போதிக்காம, மனம் திரும்புதலை குறித்து அவங்க கூட பேசாம, ஒரு துன்மார்க்கனை பார்த்து நீ நீதிமான்னு சொல்லுவது, நீ நல்லவன் சொல்லுவது, தேவன் உன் மேல பிரியமாக இருக்கிறார்னு சொல்வது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இதெல்லாம் ஆண்டவர் சொல்வதற்கு என்ன காரணம்னா, தேவ பயத்தோடு செய்யப்படாத ஊழியங்கள் என்ன தேவனை அசட்டை பண்ணக்கூடியதாக இருக்கிறது. தேவ பயத்தோடு செய்யப்படுகிற ஊழியங்கள் தேவனை கனப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இதற்காக ஒரு சில வசனங்கள் கூட நான் உங்களுக்கு இதே மல்கியா தீர்க்கதரிசன புத்தகத்திலிருந்து வாசிக்கிறேன். நீங்க அதை நல்லா கவனிச்சுட்டே வாங்க. மல்கியா ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு வாசிக்கிறேன், நல்லா கவனிங்க. லேவியோடே பண்ணின என் உடன்படிக்கை நிலைத்திருக்கும்படிக்கு இந்த கட்டளையை உங்களிடத்திற்கு அனுப்பினேன் என்கிறதை அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவனோடே பண்ணின என் உடன்படிக்கை ஜீவனும் சமாதானமுமாக இருந்தது. அவன் எனக்கு பயப்படும் பயத்தோடே இருக்க வேண்டும் என்று இவைகளை அவனுக்கு கட்டளையிட்டேன். அப்படியே அவன் என் நாமத்துக்கு பயந்தும் இருந்தான். சத்திய வேதம் அவன் வாயில் இருந்தது. அவனுடைய உதடுகளில் அநியாயம் காணப்படவில்லை. அவன் என்னோடே சமாதானமும் யதார்த்தமுமாய் சஞ்சரித்து அநேகரை அக்கிரமத்தில் நின்று திருப்பினான். கவனிக்கிறீங்களா? அடுத்தது நல்லா கவனிங்க. மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். கடைசி நாலாம் அதிகாரத்துல ரொம்ப ஆழமாக எழுதப்பட்ட ஒரு வார்த்தை, நல்லா கவனிங்க. இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், கடைசி நாட்கள். அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாய் இருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டெரிக்கும். அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப கவனிங்க நல்லா. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இந்த வசனத்தெல்லாம் நம்ம இப்ப வாசிச்சோம் பாத்தீங்களா? இதன் மூலமாக ஒன்றை நாம் அறிந்து கொள்கிறோம். நிச்சயமாகவே தேவன் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்க போகிறார். தேவனுக்கு பயந்து ஊழியம் செய்கிறவர்களுக்கும் தேவனுக்கு பயப்படாமல் நிர்விசாரமாய் அவரை அசட்டை செய்து ஊழியம் செய்கிறவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை தேவன் காண்பிக்க போகிறார். அதான் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை திரும்பவும் காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுவது. சரியா? ஏற்கனவே அதை காண்பித்திருக்கிறார், இனியும் அவர் காண்பிப்பார். ஒன்னும் மறந்துடாதீங்க. என்ன இது பழைய ஏற்பாடுன்னு நினைச்சிடாதீங்க. மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனத்துல நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க.
அந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்கள்ல அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைத்து உம்முடைய நாமத்தினால் பிசாசுகளை துரத்தினோம் இல்லையா, தீர்க்க தரிசனம் உரைத்தோம், இப்படியெல்லாம் சொன்னாலும் அவர் சொல்வாராம், நான் உங்களை அறியேன், அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள். இந்த கடைசி நாட்கள்ல தேவ பயத்தை குறித்து அநேகர் பேசுவதில்லை. அநேகருடைய கண்கள்ல தெய்வ பயம் இல்லை. கர்த்தருக்கு பயந்து அவருக்கு ஊழியம் செய்வோம், இல்லை என்றால் அசட்டைக்காரராகி விடுவோம். அந்த ஆபத்து நம்முடைய ஆத்துமாவுக்கு நல்லதல்ல. நாம் கர்த்தருக்கு பயந்து நடப்போம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you.